ஈ. வே. ராமசாமியின் தவறுகளுக்கு முரண்பாட்டு பேச்சுகளுக்கு அருள்மொழி கூறியது. தன்னுடைய அத்தகைய தவறுகளுக்கு பெரியார் என்ன கூறுகிறார் என்றால். நான் கூறியதில் அறிவுக்குறைவு இருக்கலாம் அனுபவக்குறைவு இருக்கலாம். ஆனால் ஒரு போதும் நாணயக்குறைவு இருக்காது என்பாராம். ஈ. வே. ராமசாமியின் தவறுகளில் முரண்பாடுகளில் அறிவுக்குறைவு மட்டும் இருந்ததா கூடவே நாணயக்குறைவும் சேர்ந்திருந்ததா என பார்ப்போம். அதைப் பற்றி இந்த காணொலியின் காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. முதலில் ஈ. வே. ராமசாமியிடம் ஏதோ ஒரு குறைவு இருந்தது என தி. க. ஆசாமிகள் ஒப்பு கொண்டதே பெரிய விஷயம். இதுநாள்வரை அப்படி எதனையும் ஒப்பு கொள்ளாதவர்கள். ஈ. வே. ராமசாமியை விமர்சிக்க விமர்சிக்க தான் ஒவ்வொன்றாய் ஒப்பு கொள்ளும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். முதலில் ஈ. வே. ராமசாமியிடம் எது குறைவாக இருந்தது என பார்ப்பதற்கு முன். அறிவுக்குறைவு என்பதென்ன அனுபவக்குறைவு என்பதென்ன நாணயக்குறைவு என்பதென்ன என்பதனை பார்ப்போம். அது பற்றி ஒரு தெளிவிருந்தால் தானே ஈ. வே. ராமசாமியிடம் எது குறைவாக இருந்தது அல்லது எது இல்லாமலே இருந்தது என்பது தெரியும். அறிவுக்குறைவு என்பதென்ன. எதையும் தெரிந்து கொள்ளாமல் ஆனால் தெரிந்தது போல் பேசுவது. அவ்வாறாக பேசினால் பிழை இருக்கத்தானே செய்யும். அதே தான் அனுபவக்குறைவிலும் உள்ளது. அனுபவமே இல்லாமல் அனுபவம் உண்டு என சொல்லி ஒரு காரியம் செய்தால். அதில் அனுபவக்குறைவு பளிச்சென்று தெரியும். இறுதியாக நாணயக்குறைவு. ஒருவனுக்கு எல்லாமே தெரியும். தெரிந்ததை சரியாக உள்ளது உள்ளபடி சொல்ல வேண்டும் என்கிற அறிவில்லாமல் மாற்றி மாற்றி பேசுவது. ஒரு நேரம் சரி என்பதை இன்னொரு நேரம் தவறென்பது. தவறான ஒரு காரியத்தை சரியானது என மடைமாற்றுவது வேண்டுமென்றே. அதாவது நாணய மோசடி செய்வது. இதனைத் தான் நாணயக்குறைவு என்பது. இந்த நாணயக்குறைவு தான் தன்னிடம் இருந்ததே இல்லை என்கிறார். இதைப் பற்றி வேறு மாதிரி ஈ. வே. ராமசாமியே ஒரு முறை கூறியது. புரியாமலேயே சொல்லுகிறவன் தெரியாமல் சொல்லுபவன் மடையன். தெரிந்து வைத்துக்கொண்டே இதில் ஏதாவது பங்கு கிடைக்காதா என்று பார்ப்பவன் அயோக்கியன். விடுதலை நவம்பர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு. ஈ. வே. ராமசாமி பாணியிலேயே சொல்வதாக இருந்தால் புரியாமல் தெரியாமல் சொல்லுகிற மடையனை. அறிவுக்குறைவான அனுபவக்குறைவானவர் பட்டியலில் சேர்க்கலாம்.
தெரிந்து வைத்துக்கொண்டே இதில் ஏதாவது பங்கு கிடைக்காதா என்று பார்க்கிற அயோக்கியனை நாணயக்குறைவானவன் என சொல்லலாம். அப்படி பார்த்தால் தப்புந்தவறுமாக பல நேரங்களில் பேசிய ஈ வே ராமசாமி மடையனா அயோக்கியனா? அதையும் பார்த்துவிடுவோம். அதற்காக ஈ வே ராமசாமி முஸ்லிம்கள் குறித்து பல்வேறு தருணங்களில் சொன்ன கருத்துக்களை எடுத்துக் கொள்ளலாம். பார்ப்பனர் துலுக்கரால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. முஸ்லிம் ஆட்சியில் மற்ற மக்கள் பட்ட கொடுமை கொஞ்சமா. ஜிசியா போன்ற தனிவரிகள் தொல்லை என ஏப்ரல் இருபத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு இல் எழுதிய ஈ வே ராமசாமி அதற்கு முன் இஸ்லாம் பற்றி வேறு இரண்டு விதமாக பேசி உள்ளார். அதனை பார்த்துவிட்டு ஈ வே ராமசாமியின் இந்த மாறுதல்களுக்கு அறிவுக்குறைவா, அனுபவக்குறைவா, நாணயக்குறைவா என பார்ப்போம். ஜிசியா வரியால் மக்கள்பட்ட கஷ்டத்திற்கு கண்ணீர்விட்ட ஈ வே ராமசாமி தான் இதனையும் சொன்னார். கிறிஸ்தவர்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் இந்துக்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் புதிய கொள்கைகளை திரு. நபி அவர்களிடம் தான் கடன் வாங்கியாக வேண்டும். அவரது கொள்கைகளுக்கு மேல் மக்கள் நலத்திற்குக் கொள்கைகள் வகுப்பதற்கு இப்போதுள்ள எந்த மதஸ்தருக்கும் தைரியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கிறது. இஸ்லாம் மதக் கொள்கைகளுக்கு மேலாக ஒரு கொள்கை வகுக்க வேண்டுமானால் அது இப்போதைய ருஷ்ய மதமாக தானிருக்க வேண்டும். குடியரசு சொற்பொழிவு ஆகஸ்ட் இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் எதில் எதில் சீர்திருத்தம் செய்ய முஸ்லிம்களிடம் கடன் வாங்க வேண்டும் என சேர்த்து சொல்லி இருந்தால் புண்ணியமாய் போயிருக்கும். முஸ்லிம் ஆட்சியில் மற்ற மக்கள் பட்ட கொடுமை கொஞ்சமா. ஜிசியா போன்ற தனிவரிகள் தொல்லை என்றெல்லாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு இல் பேசிய நபர் தான். கிறிஸ்தவர்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் இந்துக்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் புதிய கொள்கைகளை முஸ்லிம் மதத்தவரிடம் தான் கடன் வாங்கியாக வேண்டும். என ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது இல் கூறி உள்ளார். இந்த ஈ வே ராமசாமியின் மாறுதல்களுக்கு முரண்பாடுகளுக்கு காரணம் ஈ வே ராமசாமிடம் அறிவு பஞ்சமாக இருந்ததா, அனுபவப் பஞ்சம் இருந்ததா அல்லது நாணயத்தில் பஞ்சமா. அடுத்து ஈ வே ராமசாமி இன்னொரு முறை இஸ்லாத்தைப் பற்றி கூறியதை வாசித்தால் எது பஞ்சமாக இருந்தது என்பது தெள்ளத்தெளிவாக தெரியும். துருக்கியில் மதத்தையும் புராணத்தையும் மூட்டை கட்டி கடலில் போட்டுவிட்ட பின் தற்போது எவ்வளவு முன்னேற்ற மேற்பட்டிருக்கிறதென்பதைச் சொல்ல வேண்டியதில்லை.
இங்கு தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் இன்னும் மதப்பித்து பிடித்து ஒன்றரை அங்குல தாடி வேண்டுமா அல்லது இரண்டங் குலமாவென்று அளவு பார்த்து தாடியை கத்தரித்துக் கொண்டிருக்கும்போது துருக்கியில் முஸ்லிம்கள் மழுங்க சிரைத்து விடவேண்டுமென்றும் இல்லாவிட்டால் தண்டிக்கப்படுமென்றும் சொல்லப்படுகின்றது. இங்கு எந்த வர்ண லுங்கி கட்டுவது எப்படி குல்லாய் போடுவது என்று விவாதித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு வெள்ளைக்காரர்களைப் போல உடைதரிக்கா விட்டால் அபராதம் விதிக்கப்படுகின்றது. இங்கு கோஷா முறையின் கொடுமை மிகுதிப்பட்டு திரையை கனமாகப் போடும்போது துருக்கியில் தங்க விக்கிரகம் போன்ற பெண்களைத் தனித்து ஐரோப்பாவுக்குப் படிக்க அனுப்பி வருகிறார்கள். குடியரசு சொற்பொழிவு ஆகஸ்ட் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது லதானே இஸ்லாத்திடம் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் கடன் வாங்க வேண்டும் என்றார். அதற்கு முந்தைய ஆண்டு முஸ்லிம்கள் அணிகிற ஆடையையும் அவர்கள் தாடி வைக்கும் முறையையும் கூட பகடி செய்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இல் இம்மாதிரி விமர்சிக்கப்பட்டவர்களை பார்த்துதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது இல் இந்துக்களும் கிறித்தவர்களும் சீர்திருத்தம் செய்ய முஸ்லிம்களிடம் கடன் வாங்க வேண்டும் என்கிறார். இந்த ஒரு ஆண்டில் ஈ வே ராமசாமி பேச்சு கேட்டு முஸ்லிம்கள் திருந்திவிட்டார்களா. எப்போதும் இல்லாத அதிசயமாய் கோமாவில் இருந்து எழுந்து வந்தவன் போல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு இல் ஜிசியா வரியைப் பற்றியும் முஸ்லிம் அரசர்கள் ஆட்சியில்பட்ட அவலத்தைப் பற்றியும் பேசுகிறார். இதுநாள் வரை இவையாவும் ஈ வே ராமசாமிக்கு கண்ணுக்கு தெரியாமலிருந்ததா கொடுமையாக தெரியாமலிருந்ததா அல்லது இவராக புதியதாக போய் சொன்னாரா. ஈ வே ராமசாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு இல் திடீரென முஸ்லிம் எதிர்ப்பு பேசியதற்கு காரணமாக திராவிட அல்லக்கைகள் கூறுவது காயிதே மில்லத் அண்ணாதுரையுடன் சேர்ந்தார் முஸ்லிம்கள் பார்ப்பனர்களோடு சேர்ந்து கொண்டனர் அதனால் அம்மாதிரியான கருத்துக்களை உதிர்த்தார் என. முஸ்லிம்கள் குறித்து உண்மையாக இல்லாத ஒன்றை அண்ணாதுரையோடு காயிதே மில்லத் சேர்ந்ததற்காகவும் பார்ப்பனர்களுடன் சுமுகமாக இருந்தார்கள் என்பதற்காக ஈ வே ராமசாமியால் அவ்வாறு கூற முடியுமா. கூறினால் அது அவதூறாகிவிடாதா. தி. க ஆசாமிகள் அவதூறு அவதூறு என இப்போது ஒப்பாரி வைக்கிறார்களே. அதுவல்ல அவதூறு. முஸ்லிம்கள் குறித்து உண்மையல்லாமல் ஈ வே ராமசாமி கூறி இருந்தால் தான் அவதூறு. ஈ வே ராமசாமிக்கு ஒவ்வொரு காலக்கட்டத்திலும் நிர்ப்பந்தம் இருந்தது எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாதென.
அதனால் வார்த்தையை மட்டுமல்ல பகுத்தறிவையும் அளந்தே காட்டுவார். அப்படி அளந்து காட்டியதன் விளைவு முன்னுக்குப்பின்னாக முஸ்லிம்கள் பற்றி பேசியது. ஈ. வெ. ராமசாமி முஸ்லிம்கள் குறித்து மேற்சொன்னவற்றில் எது உண்மை. கூறிய பல்வேறு கருத்துக்களில் ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்க வேண்டும். பாராட்டியதும் தூற்றியதுமென இரண்டும் உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்கும்போது இன்னொன்று பொய்யாகிறது. அந்த பொய்யையும் ஈ. வெ. ராமசாமி தானே கூறுகிறார். எது உண்மை. எது பொய். இந்த இரண்டு பார்வைக்கு என்ன காரணம். ஈ. வெ. ராமசாமிக்கு அறிவுக்குறைவு இருந்ததால் இது நிகழ்ந்ததா. அனுபவக்குறைவு இருந்ததால் நிகழ்ந்ததா. நம்மை பொறுத்தவரை நாணயக்குறைவு இருந்ததாலேயே அது நிகழ்ந்தது. அறிவுக்குறைவுள்ளவன் வருடத்திற்கு ஒரு பேச்சு பேச மாட்டான். அனுபவக்குறைவுள்ளவன் எதையும் மறைத்து பேச வாய்ப்பே இல்லை. நாணயக்குறைவுள்ளவன் தான் இவ்வாறாக பேசுவான். ஈவெராமசாமியிடம் இருந்தது நாணயக்குறைவு. தனக்கு தேவை என்றால் உயர்த்தியும் தேவையில்லை என்றால் தாழ்த்தியும் பேசுவது நாணயக்குறைவின் வெளிப்பாடு. பாவம் அருள்மொழி அடிமையாக இருப்பதால் அதை ஒப்பு கொள்ளும் தைரியத்திலில்லை. ஈ. வெ. ராமசாமியிடம் குறைவாக இருந்தது அறிவுக்குறைவா அனுபவக்குறைவா நாணயக்குறைவா. எல்லாமே குறைவாக தான் இருந்தது. பல நேரங்களில் குறைவாக இருந்தால் கூட பரவாயில்லை என விட்டுவிடலாம். பல நேரங்களில் ஈ. வெ. ராமசாமியின் முரண்பாட்டைப் பார்க்கையில் அவரிடம் எதுவுமே இல்லை என்பது தானே உண்மை.